போக மாட்டேன்.
அப்ப என்னோட குழந்தை பிறந்த கிருஷ்ணா மாதிரி தான் இனி நான் கதைக்கிறது.
அதே எந்த புருஷனோட தான் நான் படுத்தேன்.
கிருஷ்ணா மாதிரி தான்.
எந்த புருஷனோட தான் நான் படுத்தேன். எந்த புருஷனோட நான் படுத்தேன்.
ஏனண்டா கிருஷ்ணாக்கு எல்லாரும் கிருஷ்ணா செத்தது
எனக்கு ரெண்டு பிள்ளைகளை நான் பெத்தேன். போறான்
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம்
சரின்னு
வாரவனுக்கு பெறல.
பொறுங்க.
சொல்றீங்க தானே.
அப்போய் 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 அண்ணா அண்ணா
இனிமே நாங்க கிருஷ்ணா மாதிரி பச்சை பச்சையா கதைக்கிறோம், எல்லாரும் பார்த்து ரசிங்க.
நீங்க
கிருஷ்ணாக்கு சம்புக்குற எல்லாரும்
அண்ணா விடுங்க அண்ணா, விடுங்க. இந்த கதை தேவையில்லை அண்ணா. ஆறு ஆரோட படத்தை எல்லாமே தேவையில்லை. இதை விட்டு விடுங்க, தேவையில்லை எனக்கு.
உனக்கு படம் வேணும், உனக்கு படம் வேணும்.
இந்த பிரபஞ்ச இளவரசி மோடிவேட்டரை தூக்கிட்டு தூக்கி படத்தை போடுங்க மேல நான் அனுப்புறேன்.
முதல் படத்தை போடும், படத்தை போட முதல். நமக்கு வந்து ஆறு ஆற கதை தேவையில்லை, படத்தை போடுங்க முதல்.
கொய்யால இவா வந்து இவாவும் கிருஷ்ணாக்கு சம்பு தூக்குறவரால் தான் இந்த பிரபஞ்ச இளவரசி. இங்க ஒருவரும் கிருஷ்ணாக்கு சொம்பு தூக்குது. அவன் ஒரு பச்சை புறாடு 16 வயது புள்ள படிக்கிறதுக்கு உதவி கேட்ட புள்ளைய மானபங்கப்படுத்தி இருக்கிறான். அந்த புள்ளைக்கு சம்பு தூக்குதுகள் எல்லாம். நாயன் மலர்ந்தான் தூக்குறாள் அவளுக்கு செம்பு. அவர் ஒரு பிழை செய்தாரா சொல்லி திருத்தலாமா? கூட்டி கொண்டு வந்து திருத்துங்க. ஐரோப்பால உள்ள அவளை ஆன்டி மேரே விளையாடி இருக்கிறான்.
தப்பு அவன் தப்ப மன்னிச்சு விடலாம் என்று சொன்னேன், அவ்வளவுதான்.
என்னத்துக்கு?
நான் ஒஃபீசியல் ஒஃபீசியல்.
இது கடும் அலம்பலா கிடக்காம அங்க அங்க போங்க.
யாருண்டா பேசி?
அங்க அங்க ஊஞ்சல் ராணி ஜிக்கிலோனா விளையாடுறது போய் கீழே ரெண்டு பாருங்க. ஓடு. பீமன் வந்துட்டான். பீமன் கதையடா. இங்க இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த கேம்ல இந்த மலர் இருக்குல்ல, இந்த நேரில் போடுறது, இது வந்து 2-3 பேருக்கு நிர்வாண படத்தை அனுப்பினதாம், வேற மக்கள் அனுப்பினதாம். அவளுகள் இந்த படத்தை ஏற்றுக்கொண்டுட்டு இவாண்ட படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அதால இந்த புள்ள கத்துது.
சிப்பியனா ஏன் சிப்பியனா நீங்க இப்படி கதைக்கிறீங்க?
உண்மைதானே?
என்ன உண்மைதானே, அதுதான் நான் சொல்றேன்.
ஆஸ்திரேலியா மாறனுக்கு எரிமலை நிலாவும் இவாவும் படத்தை அனுப்பியிருக்கின்ற வேலைக்கு அனுப்புவான்.
ஏன் நான் மாறனுக்கு போய் காட்டுறதுக்கு நான் என்ன?
அத மாதிரி இவைய ரெண்டு பேரும் அனுப்பினது இவாண்டே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
சொல்லுவேன் நான்.
இதுதான் இவாக்கு கடுப்பு. நான் சொல்றேன்,
ஏன் நான் மாறன், ஏன் நான் மாறனுக்கிட்ட போக எனக்கு என்ன அவசியம் கிடக்கு?
பிரபஞ்சம் உனக்கு என்ன செய்யணும்? என்ன தலை வெளில போயிட்டு தெரியுது? தலை எரி வந்து.
அப்ப இதுல வந்து போட.
இங்க இங்க இந்த கோஸ்ட் குண்டர் வர கோஸ்ட் குண்டர் மேல வாங்க தம்பி.
டேய் கர்ணன், கர்ணன், கர்ணன் டேய், இதுல போடுங்க, அதை ஏற்றுக்கொள்றேன்னு பாப்போம்.
எவன் நீதியா சொல்லுவான் பதில். படத்தை போடுங்க, நாங்க சொல்றோம் எது எது ரிஜெக்ட் பண்ணணும், எது ஏற்றுக்கொள்ளணும்.
என்னதோ நீங்க
ரெண்டு படத்தையும் போடுங்க.
என்ன என்ன பிரச்சனை?
ஓகே,
கட்ட பஞ்சாயத்து விடியவே துவங்கிட்டீங்க.
இல்ல என்னன்னு சொன்னா இந்த எரிமலை நிலாவும் இந்த இந்த மலர்
சிப்பியனா பிரச்சனை திசை திருப்பாங்க சரியா? ஆட்டுக்குள்ள கொண்டு வந்து மாட்டை பூத்துக்கிட்டு இருக்காங்க.
எரிமலை நிலா பத்தி கதைக்காங்க, நான் பயமா இருக்குது.
ஆட்டுக்குள்ள கொண்டு வந்து மாட்டை பூத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கதைக்கிறீங்க நீங்க? என்ன பிரச்சனை? நான் என்ன கதைச்சேன்னா நீங்க என்ன கதைக்கிறீங்க? ஆ?
இப்ப என்ன
முயற்சி போடக்கூடாது எனக்கு. ஆறு கோஸ்ட்
எரிமலை நிலா பத்தி பாக்காங்க, நான் பயமா இருக்கு.
கோஸ்ட் நான் சொல்றேன் என்னன்றா,
சரி
அடே தம்பி இங்க பாரு, நான் சொல்றேன். சிப்பியனா நீங்க நிப்பாட்டுங்க, நான் கதைக்கிறேன். அடே
சரி, நான் என்னமா தூங்க போறேன். போட்டா போடுறா இல்லையா?
நீ பயப்படுறான், நீ பாத்தின்னு சொன்னா நீ தூங்க மாட்ட.
நீ தூங்கத்தான் உச்ச படத்தை போட்டு காட்டுவோம்.
போடு.
இந்த நித்திரையால இளம்பினால இருந்து உனக்கு உனக்கு மங்களகரம்.
தூங்க போறேன், நீ நித்திர தூக்க போறேன். போட்டா போடுறா இல்லையா?
ஏ
ஆனா
போடே போடே பாப்போம்.
இப்ப
ஆனா தம்பி
ஒருக்கா
கடுப்பேத்தினா தானேடா அவள் கோவத்துல படத்தை போடுவாள்.
ஒருக்கா ஒருக்கா போட்டு
அதான் அதான்.
சத்தியமா சத்தியமா எனக்கு கர்ணன் சொல்லிட்டான், தக்காச்சி வாய மூடு வாய மூடு.
பாரு, பார்த்துட்டு தூக்க போறேன் நான்.
எனக்கு கதைக்கெல்லாம் போயிட்டு நிலா மாட்டக்கூடாது நீ என்னட்ட நீ.
சரியா? அதை விடு. சரியா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும். போட்டா போடுறதா இல்லையா?
அடே நீங்க எல்லாரும் ஆல்ரெடி வச்சுக்கிட்டு தாண்டா பாத்துக்கிட்டு நீ நக்கல் அடிச்சிட்டு இருக்க.
போய் நான் பாத்துறேன்னு கேட்க போறேன். போடு பாப்போம்.
ஆட்டோ போட்டோ ஆட்டோ போட்டோ கேக்குறான்.
அது அவங்கள்ட்ட கேளுங்க, எனக்கு வாயில வராது. மலர்த்த கேளுங்க.
ஆட்டோ போட்டோ சிப்பியண்ணா.
இவளும் வந்து மற்றதார் எரிமலை நிலாவும் ரெண்டு பேரும் மாறனுக்கா மற்றது வேங்கைக்கா மற்றது சிறுத்தைக்கா மூன்று பேருக்கும் ஜிக்கி.
அடே இல்லடா கோஸ்ட் ஹண்டர், இவர் திசை திருப்புறாரு.
ஐயோ என்ன பேச விடாடி
நான் கதை சொல்றேன். இல்ல இல்ல கோஸ்ட் ஹண்டர்.
நீ பொத்தடி, நீ ஒரு வாய் மூடண்டி. சுத்தி நான் சொல்லட்டுமே.
அடே நீங்க ஏன்டா எந்த மானத்தை வாங்குறீங்க?
ஐயா புரிய யாரெண்டாலும் சிக்கிக்கோன படம் போட்டா ஓகே தான், யாரெண்டாலும் பரவாயில்ல, பாக்குறதுக்கு நாங்கள் ஓகே.
சரி,
அது சரி.
போட்டா போடுறதா இல்லையா?
ஆட எந்த பேரும் இதுல அடிபட்டதாம். ஆறு ஆறு அப்படி ஆறு என்ன படம் என்ன நார்மலா படம் தெரியும் தானே எனக்கு.
இல்ல அண்ணா, இத கேளன் என்ன சொல்ற கருத்தை கேளு.
படங்களும் இல்ல தம்பி அனுப்பினது சரியா? இவியல் ரெண்டு பேரும் அனுப்பி அவங்கள எல்லாரும் எரிமலை என்ற படத்தை ஏற்றுக்கொண்டுட்டு இவாட படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா? அதனால இவள் இப்ப எரிமலையோட சண்டை பிடிக்கிறாள். எந்த படம் எடுபட இல்லை, நீ அனுப்பின தான்.
நிர்வாண படம் அண்ணா, டேய் படம் என்ன படம் சொல்ற?
நிர்வாண படமா?
நிர்வாண படம்.
என்ன சொல்ற?
அடே அடே ஏண்டா ஏண்டா அடே ஏண்டா இப்படி அடே லீமன் அடே நாகர் விட்டு அடி வாங்க போறாரு.
விட்றா விட்றா, லூசு மாதிரி கேட்காத வேண்டாம்.
அப்படி கிடையாது கோஸ்டாண்டர். நீங்க பாருங்க, நேற்றைக்கு சிப்பியனோட லைவ்ல நான் கதைச்சேன் தானே, சரியா? கதைச்சிட்டு இருக்க ஏஞ்சல் ராணி என்ன செஞ்சுட்டா, வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் எடுத்து கொண்டு போய் தண்ட் ஐடியில போட்டா. இது சரி, என்னைய போட்டா பரவாயில்ல, என்னோட சண்டை ஓகே, என்னைய போட்டா பரவாயில்ல. அதுக்குள்ள என்கிட்ட நட்பும் இருக்கு, அதுக்கு ஒரு அது அவளுக்கு பிள்ளைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு. இப்படி செய்யறது சரியா தப்பா?
தப்பு தப்பு தப்பு.
என்னைய போட்டா பரவாயில்லடா, நான் அதை ஓகே, நான் அதை என்னோட சரி, அவளை என்னோட கோவத்துல செய்யறாள்னு அவ எந்த நட்பு ஒண்ணு அவளோட முகத்தை மறைச்சி போடலாம். என்ன உனக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை? இது அந்த வாசுகி இதுல போட்டு வச்சிருக்காள்.
எப்ப இது எப்ப நடந்தது?
அப்ப இது சரியான தப்புடா. என்னைய போட்டா ஓகே, அது நான் சரி இவள் கோவத்துல போடுறான்னு நான் இப்ப எதுவுமே பேசுறதே கிடையாது. இவருட நினைப்புக்கு நான் ஆள் கிடையாது, அதானே நான் சரியா இருக்கணுன்றது எனக்கு தெரியும், அது மட்டும் எனக்கு போதுமன்றதுக்கு நான் நிக்கிறேன். இவள் அதுல தூக்கி அந்த நட்பையும் சேர்த்து போட்டா அவளுக்கு 3 பிள்ளைகள் இருக்கு, புருஷன் இருக்கு. இதெல்லாம் ஒரு அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தா அந்த வாழைக்காய் பஜ்ஜி அவனோட போய் சண்டையை பிடிச்சாண்டு அவன் தூக்கி என்ற நட்புட படத்தை போட்டான். அப்ப அவங்க அவங்களோட பிரச்சனைன்னா உன்ட எந்த குடும்பத்தை தொட்டா அது பரவாயில்ல, அந்த இடத்துல போ
எரிமலை அங்க நேர்ல போட்டிருக்கான்.
சரி,
எரிமா
சரி.
பொண்களை பற்றி இதா கதைக்காதங்களா விட்றா.
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க அண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
போட்டோ அது இது அந்த பாவங்கள் டிப்ரெஷன் ஆயிடும்.
பாவம்.
அது அங்கால தூக்கி போட்டு. அப்ப நான் இப்ப அதுக்கு தம்பி, நான் அதுக்கு சாரி தம்பி கோஸ்டாண்டர், நான் அதுக்கு ஏஞ்சல் ராணியை நான் பிடிச்சி பேசி கொண்டு இருக்க நிலா வந்து இடையில நீ அவளோட புருஷன்கிட்ட ஏன் போற, நான் அவளோட புருஷன்ட்ட எங்க போறேன், சிப்பிய நான் எங்க நிக்கிறாரு, நான் எங்க நிக்கிறேன்,
ம், ம்.
அவ வந்த ஆட்டுக்குள்ள நீ எத்தனை குடும்பத்தை கெடுத்த, எத்தனை குடும்பத்தை கெடுத்த? அப்ப நாங்க கேட்டோம், நான் எத்தனை குடும்பத்தை கெடுத்த, நீ குமரனை ஏமாத்து. 5 வருஷம் விரும்பி தம்பி இவ்வளவு இந்த சிப்பியனாக்களை எனக்கு தெரிய வந்த காரணமே குமரனோட சேர்த்து வைங்கன்னு உதவி கேட்க போய்த்தான் இந்த சிப்பியனா கோவியனாக்களை எனக்கு தெரியும். சரியா? அப்ப அப்படி நான் என்னைய வந்துட்டு அவளை ஏமாத்தினேன்னு சொல்லி சொல்றான். இவளோட பேர் என்ன குமரன் பைத்தியம், என்னோட கதைச்சு கொண்டே பைத்தியக்கார மாதிரி பேரை குத்தி கொண்டு இவளும் அவனும் ஒரு வாரம் கதைச்சு திரிஞ்சவங்க. அப்ப இவன்
அண்ணாடே அண்ணாடே, நேற்று ஒரு நியூஸ வந்து ஏஞ்சலானி சொன்னாரு. நான் அப்படியே கையை விட்டுட்டேன்.
ஆ
நான் எடுத்து கதைக்கல, ஏன் சும்மா ஆறண்டா ஆறு என்னண்டா கதைக்கிறது வந்து விட்டுட்டேன். ஏஞ்சலானி ஒரு கதையை வந்து நான் சொன்னது.
அடே
ஓ, நான் அது
என்னது?
யாரு
என்ன அந்த தான்
வாட்ஸ்அப்ல சொல்லு.
ஓ
சிப்பி வாட்ஸ்அப்ல நான் சொல்றேன்.
சொல்ல முடியாத கதையா சொல்லாத, சொல்லாத, சொல்லாத.
ஓ கதைக்காதீங்க. சபேசன் அண்ணா வணக்கம்.
கதைக்க முடியாது என்றால் இதுல சொல்ல லைட்டா சொல்லாத, அதை வாட்ஸ்அப்ல எனக்கு சொல்லு.
என்னன்னு கேட்டால் இல்ல நம்மட பிரச்சனை கோஸ்டாண்டர் நம்மளை மட்டும் தொடணும். சரி, நம்மட குடும்பம் சார்பா தொட்டீங்கன்றாலும் அது வேற விஷயம்.
என்ன வெள்ளையா இருக்கேன் கிருஷ்ணா அண்டாக்கு
இப்ப
விடுங்க, இந்த கதையை கொஞ்சம் கேளுங்க.
என்ன கலரா இருக்கிற? நம்ம ப்ளீச் போட்டு கழுவினியா மூஞ்ச?
பில்லர் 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 பில்லர்
நான் தூங்க போறேன், நான் தூங்க போறேன். போட்டா போடுறதா இல்ல?
நல்ல வடிவா இருக்கிறாடா. அடே கர்ணா
சரி,
பில்லர் பில்லர்
வெக்கப்படுறான்
இந்த கதையை கொஞ்சம் கேளுங்களேன். நான் தூங்க போறேன். போட்டா போடுறதா இல்லையா?
ஆட்ட போட்டோ
போட்டா போடும், நீங்க போட்டா போடும்.
பதில சொல்லுங்க.
குமரனோட ஆள் இல்ல அடே தம்பிங்க பாரு, குமரன் 5 வருஷமா விரும்பி அந்த குமரன் ஏற்கனவே மலேசியால இப்ப 6 மாசம் ஒருத்தைய கட்டியிருக்கான்னு இந்த லைஃப்ல இவளும் தான் சொன்னான்.
ஆட்ட.
லைஃப் ரெக்கார்ட் எல்லாம் இப்பயும் என்னட்ட இருக்கு, ஒருத்தைய வச்சிருக்கான்னு. அந்த
டிஸ்பிளேல விழும்.
ஆ, ஆ, ஆ. உங்களுக்கு இந்த பிரச்சனை என்ன முடியல. கனகாலமா அந்த உங்களை அப்படியான பிரச்சனை ஓடிக்கொண்டான் இருக்குதா?
ஐயோ கோஸ்டாண்டர் இல்ல கோஸ்டாண்டர், நான் சொல்றேன் கேளுங்களேன்.
டிக்டாக்ல வந்ததுல இருந்து பாக்குறேன்.
நான் எந்த பிரச்சனைக்கும் நான் போறது கிடையாது. நான் ஒரு ஆள்கிட்ட கதைச்சிட்டா நான் உண்மையை நான் ஓப்பனா நான் சொல்றேன் கேளு.
அதெல்லாம் ஒரு பிரமாண்டமாங்க.
இப்போ ஒருத்தன்ட்ட நான் கதைச்சிட்டா உடனே ஜோ தப்பானவள், உடனே அவன்டா தம்பி நான் உள்ள நான் சீரியஸாக கேட்கிறேன். நாங்க என்ன எப்படி டேய் என்னடா செய்யற தம்பி நீ
நான் என்ன செஞ்சேன்? நான்
என்ன செஞ்சு விட்ட நீ இப்ப
என்ன உனக்கு பக்கத்துல இருக்கேன், என்ன செய்வாரு?
மியூட் பண்ணியா பிளாக் பண்ணியா ஏதோ செஞ்ச போல இருக்கு.
நான் இந்த கீழுக்கு வருவங்களை ஏத்துனேன். நான் வருது பாருங்க, இந்த தங்க குட்டி.
ஆ சரி சரி.
இது பேசாதது ஏத்தி ஏத்தன. ஊமையில ஏன்டா ஏத்துறா? அடே ஊமையில கதைக்க தெரியாதது ஏத்துறா?
என்ன சொல்ற?
போய் முதல் கதைச்சு பழகிட்டு வரட்டும், முறைக்கி விடு.
No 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 no, இறக்க வேணாம், இறக்க வேணாம்,
அடே, ஓடு ஓடு. ஆ
எனக்கு கதை
இறக்க வேணாம். மனசு வலிக்குது, மனசு வலிக்குது, இறக்க வேணாம்.
VPN Prakash
ஊமையல் கதைக்கிறது அங்க ஒரு மற்றொரு இதுல இருக்குது. ஊமையல் கதைக்கிறது.
இங்க வா, உனக்கு மனசு வலிக்குதா? எங்க இருக்கு உனக்கு மனசு? இங்க வா கொஞ்சம்.
இல்ல.
உன்னை மனசு காட்டு.
நீங்க யாரு? கொஞ்சம் கொஞ்சம் நீங்க சொல்லுங்க. யாரு?
கேமரா கொஞ்சம், கேமரா என்னத்துக்கு நீ இப்ப ஓபன் பண்ணி கேமரா ஆன் பண்ணு கொஞ்சம். உன்ன மூஞ்சே, உன்ட மூஞ்ச நம்ம ஊர் எல்லாம் பாக்குது. கொஞ்சம் ஓபன் பண்ணு.
சிக்கிட்டான் கர்ணன். இப்ப வெறும் சிக்கணும்.
இங்க வா, இங்க வா.
சிக்கிட்டான் கர்ணன்.
கர்ணா, கர்ணனா?
கர்ணா வீடியோ போட்டு காட்டுறா.
இவன் கர்ணனா?
இவ்வளவு நேரம் கதைச்சு இல்ல போடுறா வீடியோ.
இவன் கர்ணனா?
சொல்லுவாள் உன்னை.
இவன் கர்ணனா? இவன் கர்ணன்.
ஓகே மாமா.
கசமால மருந்தது பேர் கர்ணன்.
வேற என்ன
சரி, அதுக்கு முதல் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. நீங்க யாரு?